தான் போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. நம்ம ஸ்ட்ராங்காக யார் கவர்மெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 10 வருஷம் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்ட்ராங்காக இருந்திருப்போம். பிஜேபி இருந்திருப்பாங்க. நல்லா பார்த்தீங்க நீங்களே உங்களுடைய நார்மல் கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆண்ட ஒரு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆண்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஃபுல் எனர்ஜி வந்து போட்ட மாதிரி தெரில. எல்லாத்துலேயும் கொஞ்சம் எல்லா நாட்டுக்கிட்டேயும் கொஞ்சம் அடங்கி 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 இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ இவங்க நல்லா எஃபெக்ட் பண்ணி ஃபைட் பண்ணுறாங்க. இப்போ உள்ள சூழ்நிலை மட்டும் பார்த்து போட்டிங்கன்னா, இந்த வலைதளங்கள் வர்றதையோ இல்லை நான் பெருசு இந்த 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 கட்சி அந்த கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது. இது வந்து மோஸ்ட்லி வந்து எம்பி எலெக்ஷன். எம்பி எலெக்ஷன்னா இந்த திட்டத்தை அங்கேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரணும். இப்போ உள்ள பார்த்தீங்கன்னா வடக்கு சைடில் பார்த்தீங்கன்னா பிஜேபி மோஸ்ட்லி எல்லாத்துலேயும் வந்திருக்கு. இப்போ மட்டும்தான் வந்திருக்காங்க. இப்போ வந்தனால தான் அங்கே ஃபுல்லும் வளர்ச்சி. நீங்கள் குஜராத்தில் பார்த்தீங்கன்னா பரவ வளர்ச்சி. ஓபி மாநிலத்தில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே ரெண்டே ரெண்டு கட்சி தான் ஆண்டிருந்தது. அந்த ரெண்டு கட்சியுமே அழிஞ்சு போச்சு. ஏன்னா அங்கே ஃபுல்லும் அந்த ஜாதி அரசியல் பண்ணி அந்த அந்த ஊப்பியே ஒரு மாதிரி ஆக்கி வச்சிட்டாங்க. இப்போ பிஜேபி வந்த கான்செப்ட்.